சூப்பரா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்து முறையில மண்சட்டி கோழி வறுவல் தான் செய்ய போறோம். வாங்க பார்க்கலாம். சிக்கன் இப்ப நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். சிக்கனை நல்லா கழுவி எடுத்துக்கணும். இப்போ நம்ம சிக்கன் செய்யறதுக்கு சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே நம்ம அம்மிலேயே தட்டி எடுத்துக்கலாம். இப்படி தட்டி சேர்த்தானிக்கு சிக்கன் நல்லா டேஸ்டா இருக்கும். நல்லா மை போலலாம் அரைக்காண்டாம். சும்மா உங்ககிட்ட இடிகள் இருந்தாலும் உரல் இருந்தாலும் இப்படி தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டாலே போதும், சிக்கன் நல்லா டேஸ்டா இருக்கும். சின்ன உள்ளி தட்டி எடுத்தாச்சு. அதே மாதிரி இஞ்சி பூண்டு தட்டி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாயும் தட்டி எடுத்துக்கலாம். பொறுமையா வைக்கணும். கடாய் நல்லா சூடாயிட்டு ஆயில் ஊத்திக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிட்டு பட்டை கிராம்பு இதுல போடு. பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஏலக்காய், கிராம்பு, பட்டை கிராம்பு ஏலக்காய் சோம்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம தட்டு அம்மிலேயே தட்டி வச்சிருக்கிற சின்ன உள்ளி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு அம்மிலேயே தட்டி வச்ச இஞ்சி பூண்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா பொன்னிறமா நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்துல நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு கிலோ சிக்கனை சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம என்ன சிக்கன்ல தண்ணியே ஊத்தல, எவ்வளவு அழகா சிக்கன் வந்து தண்ணி வந்திருக்குன்னு. இப்போ நம்ம இதுல ஒரு இரநூறு எம்எல் தண்ணி ஊத்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் வத்தல் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, முப்பது கிராம் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் வறுவலா வேணும்னா இன்னும் அடுப்புல வச்சுக்கலாம். கிரேவி ஆட்டு வேணும்னா இந்த டைம்ல நம்ம இப்ப ரெடி ஆயிட்டு இறக்கிலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்ப நம்ம மண் சட்டி கோழி வறுவலை தாளிக்கிறதுக்கு கடாய் நல்லா சூடாயிட்டு இப்போ கொஞ்சம் ஆயில் ஆயில் நல்லா சூடாயிட்டு இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்கிற ஒரு பெரிய பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பு எடுத்து இப்போ நம்ம இப்போ கிரேவி கூட ஊத்திக்கலாம். கொத்தமல்லியால தூக்கிடும். பாருங்க எவ்வளவு அழகா சாஃப்டா வந்திருக்குன்னு. அப்படியே சுடு சோறுல போட்டு மசாலாவோட வச்சு ஒரு துண்டு சிக்கன் வச்சு சிக்கன்லாம் பாருங்க எவ்வளவு அழகா வந்து மசாலா எல்லாமே பிடிச்சு சூப்பரா இருக்கு. கிராமத்து முறையில மண் சட்டி கோழி வறுவல் சூப்பரா ரெடி ஆயிருக்கு. சின்னவங்க எல்லாமே நம்ம நச்சு போட்டு சேர்த்துக்கிறதுனால செம வாசனையா இருக்கு, செம டேஸ்டா கூட இருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வயக்காட்டு சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. பாய்.